அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். நாளை புதன்கிழமை, ஐப்பசி மாத பௌர்ணமி. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் எல்லாம் அன்னாபிஷேக பெருவிழா நடக்கும். சிவ அன்பர்கள் அனைவரும் சிவாலயம் சென்று சிவனுடைய அருளை பெற வேண்டுகிறேன். அதாவது இந்த கதை எல்லாருக்குமே தெரியும், அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன அப்படின்ட்டு. எப்படி அன்னாபிஷேகம் செய்யறதுக்கான அந்த நாள் தேர்ந்தெடுத்தாங்க, எதனால அப்படி சிறப்பு வந்ததுன்னு ஒரு சின்ன கதை பார்க்கலாங்களா? பிரம்மாவுடைய தலையை கொய்ததுனால சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது எல்லாத்துக்கும் தெரியும். அதோட அந்த பிரம்மாவோட தலையானது சிவனோட கையை விட்டு போகாம கவ்வி பிடிச்சுக்கிச்சு. அந்த கபாலமானது அவருக்கு திருவோடா மாறி மகாதேவர் காசி நகர் வீதியில திருவோட பிச்சை பாத்திரமா ஏந்தி அனைவர்களிடத்தும் ஆஹ் அன்னம் வாங்கிட்டு இருக்காரு. அண்ணா யார் அன்னமிட்டு அந்த பிக்ஷை பாத்திரம் நிரம்புதோ அப்போ அந்த கபாலமானது அவருடைய கையை விட்டு போயிருங்கிறது நியதி. பார்வதி தேவியார் அந்த கபால பாத்திரத்துல அன்னமிட்டதும் அவருடைய தோஷமானது நீங்கியது. அந்த நாள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி தான். அதனாலதான் இவ்வளோ சிறப்பு அந்த நாளுக்கு. உலகுக்கெல்லாம் படி அளிக்கக்கூடியவர் அந்த மகாதேவர். நாளைக்கு நம்ம அளிக்கக்கூடிய அந்த அரிசியை திருவமுதாக்கி மகாதேவருடைய திருமேனியில அலங்கரிக்கப்பட்டு தீபதூபர ஆராதனைகளுக்கு பிறகு பக்த கோடிகளுக்கு அந்த திருவமுதாமது படைக்கப்படும். அதனால் சோறு கண்ட இடம் சொர்க்கம். கண்டிப்பா நாளைக்கு அன்னாபிஷேக காட்சியை காணக்கூடிய அனைவருக்குமே திரு மகாதேவருடைய அந்த அருட்கடாட்சம் கிடைக்கணும்னு வேண்டி நாளைக்கு ஐப்பசி மாத அன்ன அபிஷேகத்தின் போது மகாதேவரை அன்னாபிஷேக அலங்காரத்தில் கண்டுகளிக்க இன்னைக்கு ஆவலா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கேன். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் சிவாலயங்களுக்கு சென்று அந்த திருவுருவ காட்சியை காண வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மனிதராக பிறந்த நமக்கு மட்டும்தான் கை கூப்பி நம்மளுடைய இந்த கண்கள்னால மகாதேவரை பார்த்து வாயினால அவருடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்ல முடியும். இப்ப நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்கிறோம். இந்த ஐந்தறிவு படைத்த ஜீவன்கள் கூட சிவன் கோயிலுக்கு போய் அவருக்கு அவரை வணங்குற மாதிரி இல்லைங்களா? அப்ப நம்ம மானிட பிறவியில நமக்கு இது பெரிய பேரின்பம், பெரும் வாய்ப்பு. அதனால இரு கை கூப்பி கண்ணார மகாதேவருடைய திரு உருவத்தை பார்த்து அவருடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்வதை விட வேறு கதி நமக்கு வேற என்ன இருக்கிறது? சிவாய நம.